அன்பு குழந்தையே, ஆதிபராசக்தி கதைக்கின்றேன் கேள். நீ அன்பு குழந்தையே, மகனே, மகளே, கலங்காதே. உனது திருமணம் எவ்வளவு தடைப்படுகின்றது, இதனால் நீ எவ்வளவு அசிங்கப்படுகிறாய். எத்தனை வயதாகியும் உனக்கு திருமணம் நடைபெறவில்லையா? ஏன் உனக்கு திருமணம் நடைபெறவில்லை என பலரின் ஒவ்வொரு விதமான வார்த்தைகளும் உன்னை கத்தியாக குத்துகின்றது. நீ காயப்படுகின்றாயா? கவலைப்படாதே. எப்படி சொல்வது என வருந்துகின்றாயே, வருந்தாதே மகளே, மகனே, உனக்கு திருமணம் மிக விரைவில் நடக்கும். இந்த பதிவை முழுமையாக பார்ப்பதுடன் பத்து பேருக்கு, ஆக குறைந்தது பத்து பேருக்கு அது பகிர். மற்றவர்களுக்கும் பலன் கிடைத்து அவர்களுக்கும் திருமணம் நடக்க நீ கைகொடு. பத்து பேருக்கு பகிர்வதுடன் இந்த பதிவில் உள்ள அந்த வீடியோவில் இருக்கின்ற கொமான்ல நீ ஆதிபராசக்தி போட்டி, ஆதிபராசக்தி போட்டி, ஆதிபராசக்தி போட்டி என்று பதினோரு தரம் எழுதுவதுடன் எனக்கு திருமணம் நடக்க வேண்டும் அம்மா, ஆதிபராசக்தியே சரணம் அம்மா என எழுது. உனது திருமணம் தடைப்படுவதை எழுது. நான் அதற்கான பரிகாரத்தை சொல்கிறேன். உனது ஜாதகத்தில் ஏதாவது தோஷம் இருந்தால் எழுது, அதற்கான பரிகாரத்தை சொல்லுவேன். அது மட்டுமில்லாமல் உனது காதல் திருமணம் நடைபெறவில்லை என்றால் நீ திங்கட்கிழமை ஒவ்வொரு திங்களும் சிவன் கோயிலுக்கு சென்று அம்மனையும் சிவனையும் சேர்த்து வழிபடு குழந்தாய். உனக்கு திருமணம் வெகு விரைவில் நடக்க இருபத்தொரு திங்களுக்கு மேலே ஒவ்வொரு திங்களும் கும்பிடுவதுடன் திருமணம் நடந்த அப்புறமும் திங்கட்கிழமை விரதம் இருந்து கொண்டிரு. அப்பதான் உனது திருமணத்தில் பூர்த்தியாவதுடன் உனது வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் சந்திக்காம நீயும் உனது கணவனும் இல்லறத்துடன் இன்பத்துடன் இணைந்து வாழ்வார்கள். ஆகவே திங்கட்கிழமையில் சென்று கோயிலுக்கு வந்து கோயிலுக்கு வந்து இருபத்தொரு தரம் பிரகாரத்தை வலம் வந்து கும்பிடு. ஒவ்வொரு திங்களும் விரதம் இருந்து கும்பிடு. இருபத்தொரு திங்கள் முடிந்த அப்புறமும் உன்னால் முடிந்தால் கோயிலுக்கு சென்று கும்பிடு. இல்லாட்டி வீட்டிலேயாதும் விரதம் இருந்து உனது வீட்டையும் தூய்மையாக வைத்திரு, உனது மனதையும் தூய்மையாக வைத்திரு, மற்றவர்களுடனும் அன்புடன் பழகு. உனக்கு ஆதிபராசக்தியே போட்டி, ஆதிபராசக்தியே போட்டி, ஆதிபராசக்தியே போட்டி, அம்மா தாயே, வெகு விரைவில் எனது தடைகள் எல்லாம் தோஷங்கள் எல்லாம் விலகி எனக்கு திருமணம் கைகூடி வர வேண்டும் அம்மா என மனம் முருகி கும்பிடு. மகளே, மகனே, உனக்கு திருமணம் வெகு விரைவில் நடக்கும். இந்த பதிவை முழுமையாக கேள், அப்பதான் உனக்கு பலன் கிடைக்கும். ஆகவே முழுமையாக பாருங்கள், பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கொமாண்ட் பண்ணுங்கள், ஆதிபராசக்தியை சரணடையுங்கள். இது Vasiragi அருள்வாக்கு, ஒரு நாளும் பிழைக்காது நான் சொல்வது.
க- அன்பு குழந்தையே, கவலைப்படாதே. இவ்வளவு காலம் நீ பட்ட அசிங்கத்துக்குத்தான் தற்போது இந்த வீடியோவை உன்னை அறியாமல் நீ பார்த்திருக்கின்றாய். பார்த்தது மட்டுமல்லாமல் முழுமையாக பார்க்கின்றாய். மகளே, மகனே, உனது பிரச்சனை வெகு விரைவில் தீரப்போது நான் சொல்வதை செய். செய்வது மட்டுமில்லாமல் என்னுடன் தொடர்ந்து இணைந்திரு. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணினால் என்னுடன் தொடர்ந்து நீ வரலாம். நான் சொல்வதுகளை கேட்டு நீ சொல்வதும் வழியில் செல். உனக்கு நான் உன்னுடன் இருப்பேன். உன் வீட்டுக்கு வருவேன். உனது வீட்டையும் உனது மனதையும் தூய்மையாக வைத்திரு. மற்றவர்களுடன் அன்புடன் பழகு. நீ வாழ்க்கையில் முன்னேறலாம். உனக்கு ஏற்படும் பிரச்சனைகளை, வரும் பிரச்சனைகளை நான் எல்லாம் உனக்கு ஒரு பாடமாகத்தான் உனக்கு நான் கற்பித்துக் கொண்டிருக்கிறேன். அவற்றை பாடமாக எடுத்துக்கொள். எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் முன்னேறு. முன்னேறுவதற்கு நான் உன்னுடன் துணையாக இருப்பேன். உன்னை நான் ஒரேடியாக கைவிட்டு விடுவேனா? எனது குழந்தை, குழந்தாய், நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? கவலைப்படாதே குழந்தாய், எப்போதும் நான் உன்னுடன் இருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. என்னை அழைப்பவர்களை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன். இந்த ஆதிபராசக்தியே சரணம். ஆதிபராசக்தியே போற்றி. ஆதிபராசக்தியே, அகிலாண்டேஸ்வரியே, ஈஸ்வரியே, அம்மா அம்மா குங்குமச்சாரியே என்று என்னை பல பேர் கொண்டு அழைப்பார்கள். அப்பேரில் எதை கொண்டு அழைத்தாலும் நான் உன் முன்னே வருவேன். உனக்கே தெரியாது நான் உன்னை வழித்துணையாக நடத்திச் செல்கிறேன் என்று. நீ செல்லும் பாதை பிழை என்றும் போது ஏதோ ஒரு ரூபத்தில், ஏதோ யாரோ ஒரு ரூபத்திலோ இல்லாட்டி ஏதோ ஒரு ரூபத்திலோ அல்லது உனது மனதில் சஞ்சலத்தை ஏற்படுத்தியோ உனக்கு புரிய வைப்பேன். ஆனால் நீ அதையும் மீறி நான் செல்லுவேன் என்று பிடிவாதமாக சென்று பிரச்சனைக்குள்ளாகிறாய். அப்ப நான் என்ன செய்ய முடியும் சொல்லு பாப்போம். நீயே நினைத்துப்பார். உனது வாழ்க்கையில் நடக்கும் பிரச்சனை வரும்போது அப்போது உனக்கு சில தடைகள் வந்திருக்கும். அப்பிரச்சனை நீ தப்பிப்பதற்கு. ஆனால் நீ அந்த தடைகளை நீ கவனித்திருக்க மாட்டாய். உனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனை நடக்கக்கூடாமல் வேறு விதமாக தடுத்திருப்பார்கள். அதாவது நீ அந்த ஒரு சம்பவத்தை உருவாக்கும் போது ஒரு ஒரு வாழ்க்கையில் உனக்கு சில த- திருமணங்கள் தள்ளி போகலாம். அந்த தள்ளி போனதுக்கு காரணம் நீ அந்த திருமணத்தை செய்திருந்தால் நீ கஷ்டப்பட போற என்றதை உனக்கு அதையும் மீறி நான் அந்த திருமணத்தை வலுக்கட்டாயமா செய்திருந்தால் நீ வாழ்க்கையில் திருமணத்துக்கு பிறகு கொஞ்ச காலம் செல்ல விட்டிக்கு யோசிச்சு பார்ப்ப. கடவுள் உன்னை பிரச்சனையில் மாட்டி விட்டார் என்று மற்றவர்கள் சொல்லும்போது நீ சொல்லுவாய், கடவுள் என்னை பிரச்சனையில் மாட்டவில்லை, கடவுள் என்னை மூன்று தரம் காப்பாற்ற பார்த்தார், ரெண்டு தரம் காப்பாற்ற பார்த்தார், தடுத்தாரே, அந்த இத்தனை இடத்தில் தடுத்தார். ஆனா அதையும் மீறி நாங்கள் தானே வலுக்கட்டாயமாக தடை தாண்டி சென்று அவர்களை கட்டிக்கொண்டு இப்போது சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் பிரிவுகளை சந்திக்கின்றோம். ஆகவே உனக்கு தடை ஏற்பட்டதெல்லாம் உனது நன்மைக்கே என்று நினைத்துக்கொள். உனக்கு நல்லது நடக்கிறதுக்காகத்தான் இந்த பதிவை நீ பார்க்கிறாய். இப்போது நீ இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் உனக்கு நல்லது நடக்கும். நீ செவ்வாய் செவ்வாய் உனக்கு தோஷமாக இருந்தால் அம்மனான என்னை குங்குமம் கொண்டு செவ்வாய்க்கிழமையில் அர்ச்சனை செய். உனக்கு செவ்வாய் தோஷம் விலகுவதுடன் செவ்வாய்க்கிழமையில் தினமும் நீ கும்பிடுவதன் மூலம் கும்பிட்டு விட்டு அந்த குங்குமத்தை நீ விபூதி போல் கல்யாணமாகாதவராக இருந்தால் நீ விபூதி போல் வை திருமணத்துக்கு நடக்கணும் என நினைத்து, கல்யாணமாகி உனக்கு திருமணத்தில் பிரச்சனை என்றால் குங்குமமாக வைத்துக்கொள். அம்மனுக்கு அர்ச்சனை செய்த குங்குமத்தை தினமும் அம்மனை நினைத்து கொண்டு ஆதிபராசக்தியை ஓட்டி, அகிலாண்டேஸ்வரியை ஓட்டி, ஈஸ்வரியை ஓட்டி, குங்குமச்சாரியை ஓட்டி, அகிலாண்டேஸ்வரியை ஓட்டி உன்னை நான் சரணடைந்தேன் அம்மா, என்னை காப்பாற்றுவாய், எனது திருமணத்தில் நடக்கும் பிரச்சனையை நீக்குவாய், எனது வாழ்க்கையில் குடும்பத்தில் நடக்கும் பிரச்சனையை நீக்குவாய், எனது திருமணத்தை தடையை நீக்குவாய், தடை நீக்கி எனக்கு நல்லொரு மங்கல்யத்தை ஏற்படுத்தி தருவாய், நல்லொரு பெண்ணை அமைத்து தருவாய், எனக்கு வாரவள் நல்லவளா இருக்கணும், எனக்கு வாரவள் நல்லவளா இருக்கணும் என கும்பிட்டுக்கொள். அதுடன் சேர்த்து ஆதிபராசக்தியே ஓட்டி, ஆதிபராசக்தியே ஓட்டி, ஆதிபராசக்தியே அம்மா உன்னை நான் அகிலாண்டேஸ்வரியே நான் உன்னை சரணடைந்தேன், ஈஸ்வரியே என்னை காப்பாய், உன்னிடம் சரணடைந்தேன் அம்மா என்று தினமும் மனமுருகி வேண்டினால் கடவுள் நான் உனக்கு காட்சி கொடுத்து வெகு விரைவில் உனக்குரியவனை உனக்குரியவளை கொண்டந்து நல்லவனை நல்லவளை கொண்டந்து உன்னிடம் சேர்ப்பேன். அதுக்காக உன அதாவது அன்பு நிறைந்தவர்களிடம் நீ உன்னை நேசிப்பவர்கள் உனக்கு கிடைத்தால் நீ உனது வாழ்க்கை சொக்கமாக இருக்கும் குழந்தாய், புரிந்து கொள். பணத்தையும் விட அன்புதான் முக்கியம் என நான் சொல்வேன். ஏனெனில் அன்பிருந்தால் முதலில் உனது வாழ்க்கை சொர்க்கமாகும். அதற்கு பிறகு பணத்தை நீங்கள் இருவரும் சேர்ந்து சம்பாதித்துக் கொள்ளலாம். ஆகவே நீங்கள் இருவரும் சேர்ந்து ஒற்றுமையாக வாழுங்கள். வாழ்வதற்கு நல்லொரு வரன் வேண்டும். ஆகவே ஆதிபராசக்தியாகிய என்னை சரணடை குழந்தாய், உனக்கு சகலதும் நல்லதாக நடக்கும், கவலைப்படாதே மகளே மகனே. என்னை சரணடைந்தவர்களுக்கு என்று நான் கைவிட மாட்டேன். நான் சொன்ன போல உனக்கு காதலில் பிரச்சனை, காதலில் ஒன்றாக சேரணும்டா திங்கட்கிழமையில் விரதம் இரு. உனது செவ்வாய்க்கிழமையில் விரதம் இருந்தால் திருமணங்கள் தடைப்படும் போது திருமணம் கைகூடும். ஆகவே உனது ஜாதகத்தில் வேறு தோஷங்கள் இருந்தால் எனக்கு இந்த வீடியோவில் இருக்கிற கொமான்ல எழுது. ஆனாலும் நீ ஆதிபராசக்தியே ஓட்டி என்று தினமும் சொல்லிக் கொண்டிருக்கிறது போதாண்டு காதல் சேரோணும் என்று நினைக்கிறவர்கள் மட்டும் திங்கட்கிழமையில் இருங்கள். மற்றவர்கள் செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்தால் திருமண தடை விலகும். எனக்கு இரண்டு விளக்கில் மருதாணி இலை இரண்டு ரெண்டு தலா இரண்டு இரண்டு இலையை மருதாணி இலையை வைத்து தேங்காய் எண்ணெயோ ஏதோ ஒரு எண்ணெய் இல்லாட்டி பஞ்ச எண்ணெயை ஊற்றி, முக்கியமாக பஞ்ச எண்ணெய் என்றால் இன்னும் நலம், பஞ்ச எண்ணெயை ஊற்றி விளக்கி ஏற்றி என்னை வழிபடுங்கள். உனது திருமணம் நடக்க செவ்வாய்க்கிழமை குங்குமம் வைத்து அர்ச்சனை அந்த குங்குமத்தை ஒவ்வொரு நாளும் விபூதி குறிவுல பூசி வா. உனக்கு வருபவர் நல்லவரா இல்லையா என்று நானே உனக்கு காட்டுவேன். அவரே வந்து உனக்கு, அவரோ அவளோ வந்து உனக்கு நல்லொரு வாழ்க்கை அமையும். குழந்தாய், மகளே, மகனே, இது ஆதிபராசக்தியின் வாக்கு, Vasiragi அருள் வாக்கு. ஆதிபராசக்தியை சரணடைந்தவர்கள் ஒரு நாளும் கைவிடப்படுவது இல்லை. ஆதிபராசக்தியே போற்றி, ஆதிபராசக்தியே போற்றி, ஆதிபராசக்தியே போற்றி என தினமும் சொல்லிக் கொண்டிரு. உனக்கு நல்லது நடக்கும், திருமணம் கைகூடும். ஆதிபராசக்தியை சரணடைந்தவர்கள் ஒரு நாளும் கைவிடப்படுவதில்லை.